Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு பாரம்பரியமான உணவு தான் பார்க்க போறோங்க. அது என்ன பாரம்பரியமான உணவுன்னு கேட்குறீங்களா? சோளத்தில் நான் இன்னைக்கு உங்களுக்கு சோள சாதம் தான் செஞ்சு காட்ட போறேன். அதுவும் வந்து நல்லா தீட்டின சோளமே நமக்கு கிடைக்குது. அந்த தீட்டின சோளம் வச்சு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சோள சோறு. சோள சோறு மட்டும் செஞ்சா எப்படிங்க, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேணும் இல்லையா? அதுக்கு வந்து அந்த காலத்தில் கொள்ளு குழம்பு, கடலை சட்னி இதெல்லாமே செய்வாங்க. ஏன் பூண்டு குழம்பு கூட வத்த குழம்பு மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டப்பருப்பு குழம்புங்க. அந்த நாள்லாம் வந்து தட்டைப்பயிறு, தட்டைப்பருப்பு, அதாவது காராமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, தட்டைப்பயிறு காட்டிலாம் விளையும். அதை கொண்டு வந்து சும்மா புளி, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு மிளகுபொடி போட்டு கடைஞ்சு கூட இதுக்கு ஊற்றிக்குவாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு தட்டைப்பருப்பு குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம sola soru thattaparuppu kulambu செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டேங்க. சோளம் வந்து இந்த மாதிரி கடைகளில் தீட்டின சோளமே கிடைக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நான் தீட்டின சோளம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தட்டைப்பருப்பும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி எங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் தட்டைப்பருப்பு இதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த தட்டைப்பருப்பை வந்து விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே மாதிரி இந்த சோளத்தையும் அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
சோள சோறு செய்கிறதுக்கு நம்ம வந்து தீட்டின சோளம், அதாவது தவிடெல்லாம் எடுத்த சோளம், இந்த மாதிரி சுத்தம் பண்ணியே நமக்கு கடையில் கிடைக்கும். நான் இன்றைக்கி இதில் ஒரு கப் அளவுக்கு எடுக்க போகிறேங்க. ஒரு கப் இந்த மாதிரி மட்டமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். 2 முறை நல்லா களைஞ்சிட்டு வந்துடுறேன். நல்லா 2-3 முறை களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அரிச்சிடணும். அரிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அரிக்கணும். ஏன்னா சிறுதானியங்கள்லாம் வந்து கல் இருக்கும். அதனால் நம்ம அரிச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருவோம். அந்த காலத்துலலாம் இப்படி தான் செஞ்சாங்க. அதுவும் வந்து முழு சோளமாக ஊற வச்சு அதை வந்து குத்தி அந்த தவிடு நீக்கி செய்வாங்க. நமக்கு வந்து இப்போ அந்த தவிடு நீக்கின சோளமே கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறோம். அரிக்கிறது எப்படிங்கிறது பிகினர்ஸ்க்கு தெரியாது அப்படிங்கிறதுனால இப்போ நான் உங்களுக்கு அதையுமே சொல்லி கொடுக்குறேன். அநேகமாக இதில் கல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம அரிச்சிருவோம். சாப்பிடும்போது கல் வாயில் பட்டுச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். கல் இருந்தால் கடைசியாக இதில் நின்றோம். பாருங்கள், இதில் ஒரே ஒரு கல் இருக்குது. இப்போது நம்ம எடுத்த சோளத்தை நல்லா அரித்து களைஞ்சாச்சுங்க. இப்போ இதை ஓரமாக வச்சிடலாம். 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போது சோளம் நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்துக்கிட்டேங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை நல்லா விரித்து வச்சுருக்கேன். தண்ணி வடித்த சோளத்தை இந்த மாதிரி நம்ம துணியில் போட்டுடலாம். துணியில் போட்டு ரொம்ப நேரம் ட்ரை ஆகிற வரைக்கும் உணர விட வேண்டாம். கொஞ்ச நேரம் உணர்ந்தால் போதும். பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரத்துலேயே வந்து நல்லா அந்த ஈரம்லாம் வாங்கிருச்சு, தண்ணி நல்லா உணர்ந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கையில் எடுத்திங்கன்னா இப்படி லேசாக ஒட்டணும், அவ்வளோதான். இப்போ சோளத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோங்க. இப்போ இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து உடச்சிட்டு வந்துருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
இப்போ நம்ம சோளத்தை ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்ததை உங்ககிட்ட காட்டினேங்க. இப்போ நம்ம சோள சோறு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து நமக்கு இது வேகிறதுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி வேணும். இருந்தாலும் நான் மறுபடியும் கொஞ்சம் எக்ஸஸாக வச்சுக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம ஊற்றி கிளறிக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்துக்கோங்க. இன்றைக்கி நான் சட்டியில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ இது நல்லா உல கொதிக்கட்டுங்க. நம்ம சோள அரிசி அரைச்சதை சேர்த்துடலாம். நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரி ப்ராசஸில் சோளத்தை எல்லாமே பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. 1க்கு 3.5 வச்சு
2 விசில் வச்சு அடுப்பை குறைச்சி வச்சு 3வது விசில் விட்டு அப்புறம் இறக்கிங்க.
சரியாக வெந்திருக்கும். கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆறுனா நல்லா உருட்டுறதுக்கு வந்துருங்க. இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போது பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்குது. தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் அந்த அரை கப் எக்ஸ்ட்ரா ஊற்றுனேன் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சிடலாம். குறைச்சிட்டு இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சாதமெல்லாம் செய்யும்போது 2 பேர் இருந்தால் ஒருத்தர் போட்டுட்டு ஒருத்தர் கிளறதுக்கு சௌகரியமாக இருக்கும். முந்தைய நாள்ல எல்லாம் அதிகமாக செய்யும்போது அடுப்பில் செய்வாங்க, அந்த மாதிரி தான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம குறைவான அளவு செய்கிறதால நம்மளே கொட்டிட்டு நம்மளே கிளறிக்கிறோம். இப்போ நான் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு தாங்க இப்போ கொட்டி கிளறேன். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு அப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது வந்து கேழ்வரகு மாவு மாதிரி கட்டியெல்லாம் பிடிக்காது. அதனால் நம்ம வந்து பயம் இல்லாமல் கிளறிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் கொதித்து வேகணும். சோள சாதத்துக்கு கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. குழம்புல உப்பு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க.
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் போட்டுட்டு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டுட்டோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு தான் மூடி போட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சோளத்தோட வாசம் கமகமான்னு வருதுங்க. பாருங்கள், அடியெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இப்போ இந்த சோளம் வெந்திருக்கான்னு நம்ம வந்து நசுக்கி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்க தண்ணியை மறுபடியும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். வெந்நீர் தான் விடுறேங்க. இப்போ நான் எடுத்து வச்ச எல்லா தண்ணியுமே விட்டுட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் வெந்நீர் தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரம்லாம் அப்படியே தளபல தளபலன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடலாம். இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டாச்சுங்க. தண்ணி நான் எடுத்து வச்சிருந்த தண்ணி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டேன். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம கலந்து விட்டு பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு இந்த மாதிரி நல்லா கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னாவே நல்லா நைஸாக வரும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியும் பார்த்துக்குங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி கொழ கொழப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறுச்சு அப்படின்னா நல்லாவே கெட்டிப்படும். இப்போ பாருங்கள், சட்டியிலெல்லாம் பிடிக்கவே இல்லை. பாருங்கள், இப்போ கீழே வரைக்குமே உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் கூட பிடிக்கலை. இப்போ இந்த ஸ்டேஜில் கரண்டி அப்படியே உள்ளேயே போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இதை பார்க்கலாங்க.
சோள சோத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் இன்றைக்கி வந்து thatta paruppu kulambu தான் செய்ய போகிறேங்க. இந்த thattaparuppu எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியலங்க. காராமணி, அதாவது தட்டை பயிரிலேருந்து கிடைக்கக்கூடிய பருப்பு தான் thattaparuppu. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா பக்கமுமே கிடைக்கும். இதில் ஒரு கப் அளவுக்கு குழம்புக்கு நான் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் ஒரு குக்கரில் சேர்த்துறேங்க. இப்போ இந்த தட்டைப்பருப்பை நல்லா களைஞ்சி வேகிறதுக்கு தேவையான தண்ணி விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பருப்பு குழம்புலாம் செய்யும்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு வேக வச்சா சீக்கிரமாக பருப்பு மலர்ந்து வெந்துருங்க. விளக்கெண்ணெய் குளிர்ச்சியும் கூட இல்லைங்களா, அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டேன். மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது வேக வைக்க தேவையான எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ குக்கரில் 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச தட்டைப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இந்த பூண்டெல்லாம் முழுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நசுக்குனீங்க அப்படின்னா நல்லா மையாயிரும். அதனால் வேகும் போதே அது வந்து நல்லா கரைஞ்சி வந்துருங்க. அந்த பூண்டு மணத்தோடு கொதிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாங்க.
தட்டைப்பருப்பு எப்படி வேக வைக்கிறதுன்னு எல்லாமே காட்டுங்க. இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கலாங்க.
காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று கிள்ளி சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம பூண்டு வந்து ஆல்ரெடி பருப்போடையே போட்டு வேக வச்சுருக்கோம். அப்படி நம்ம வேக வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் வதக்கும் போது ஒரு 4-5 பல் பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து குழம்பும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு.
நறுக்கி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போ சாம்பார் தூள் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா இப்போ இருக்க தக்காளி எல்லாம் வந்து சீக்கிரம் வதங்குறது இல்லை, அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கோங்க. இந்த சாம்பார் தூள் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி அரைப்போமோ அதே முறையில் தான் நாங்கள் அரைக்கிறோம். இன்னும் நிறைய பொடி வகைகள்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் எல்லாருமே வந்து சாம்பார் தூள் வீட்டில் அரைச்சி வச்சுக்குவோம். அரைக்க முடியாதவங்க நீங்கள் எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் அனுப்பி வைப்போம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டேன். அந்த தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க இந்த பருப்பை இதில் சேர்த்துடலாங்க. thattaparuppu. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க.
இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. தண்ணி ஓரளவுக்கு நான் வேக வச்ச அந்த பருப்பில் இருக்க தண்ணியே போதுமானது. உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஊற்றிக்கிங்க. பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, குழம்பு வந்து ஒரு மாதிரி சலசலன்னு போயிடும். அதனால் வந்து வெந்நீர் வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கூட்டி வச்ச தட்டப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் தான் கொதிச்சுது. நல்லா கமகமாக வாசம் வருதுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச சோள சாதத்துக்கு தட்டப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் இந்த சோளத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நான் வந்து சமைக்கும் போதே அதையெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் பேசணும்னு நினச்சேன், மறந்தே போயிடுச்சுங்க. இந்த சோளத்தில் வந்து அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இதில் நிறைய விட்டமின் சத்துக்கள், விட்டமின் இ இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குங்க. எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது இந்த சோளத்தில். அதனால் வந்து நம்ம கம்பு, சோளம், ராகி இதெல்லாம் நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கிராமத்து விருந்து சோளச்சோறும் தட்டப்பருப்பு குழம்பும் ரெடியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டிப்படுன்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்கள், கெட்டிப்பட்டுருச்சு. நல்லா சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே நல்லா சூடாக இருக்குங்க. இந்த சோள சோத்தில் கொஞ்சோண்டு தட்டைப்பருப்பு குழம்ப ஊற்றி சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டு.
டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து குழம்பு கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்குங்க. சான்ஸே இல்லைங்க, நல்லா ருசியாக இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த கம்பு, சோளம் இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. நம்மளும் மாறணும்னு தான் நினைக்கிறோம், முடியல. இருந்தாலும் அப்பப்போ நம்மளும் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாங்க. அரிசிக்கு கொஞ்சம் பை சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கிறது ஆரோக்கியமான விஷயம் இல்லைங்களா? டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து அந்த பூண்டு சீரகம் மணத்தோட திட்டமாக அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழமைக்கு திரும்புவோம், முடிஞ்ச வரைக்கும் திரும்புவோங்க. சோள சோறாக்கி தட்டைப்பருப்பு கடைஞ்சி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த மீதி இருக்கிற சாதத்தை இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டா மறுநாள் கூட கெடாதுங்க. நம்ம அடுத்த நாள் மோர் விட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கணும்.
என்னங்க வீடியோ பிடிச்சிருக்கா? சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போதைக்கு எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.